siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்து மேலே தான் எல்லா தப்பும் இருக்குது, முத்து தான் லெட்டரை கொடுத்து உங்ககிட்ட கொடுக்க சொன்னார் அப்படின்னு பி.ஏ. தினேஷ் போய் சொல்லிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் அப்போ இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் முத்து தான் அப்படின்னு நினச்ச மனோஜும் வீட்டுக்கு போன உடனே அம்மா அந்த முத்து எங்கம்மா அப்படின்னு சொல்லி சத்தமாக கேட்குறாரு. அதுக்கு விஜயாவும் என்னடா மனோஜ் வந்ததும் வராததுமா முத்துவை ஏன்டா கேட்டுட்டு இருக்கேன்னு சொல்ல, அதான் நான் சொன்னேனேம்மா, யார் யாரோ வந்து லெட்டர் கொடுக்குறாங்க, அதன் மூலமாக எனக்கு நிறைய பிரச்சனை வருதுன்னுட்டு அந்த லெட்டரை கொடுக்க சொன்னதே இந்த முத்து தானா, இத்தனை நாள் இது தெரியாமல் நான் வேற பயந்துக்கிட்டே இருந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிக்கிறாரு. அங்கே விஜயா அண்ணாமலைன்னு எல்லாருமே என்னடா சொல்கிற, உண்மையாவா, முத்துவா இந்த லெட்டரெல்லாம் உனக்கு அனுப்பி விட்டுட்டு இருந்தான் அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா வேணும்னே என் தொழிலை கெடுக்கிறதுக்காகவும் என்னை அவமானப்படுத்துறதுக்காகவும் இப்படியெல்லாம் செஞ்சுதான் அந்த முத்து தான், அவனை நான் சும்மா விட போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருக்காங்க. இங்கே மீனா ரொம்ப கோவமா, என்னங்க போனா போதுன்னு பார்த்தா நீங்கள் பாட்டுக்கு பேசிட்டே போறீங்க, என் வீட்டுக்காரரு அப்படிலாம் செய்யவே மாட்டாரு, அதுவும் உங்கள் வளர்ச்சியை பார்த்து நாங்கள் எதுக்குங்க பொறாமப்படணும், என் வீட்டுக்காரரை பற்றி நல்லா தெரிஞ்சிருந்தோம், அவர் மேலே நீங்கள் எப்படி சந்தேகப்படலான்னு கேட்க, நான் இன்னைக்கு கோயிலுக்கு போயிருந்தேம்மா, அந்த சாமியார் மூலமாக தான் தெரிய வந்தது, இவன் இன்னைக்கு அவர்கிட்டயே லெட்டரை கொடுத்துருக்கான், வேணா பாருங்களேன் அப்படின்னு சொல்லி லெட்டர் கொடுக்க சொன்னது யாருன்ற உண்மை இன்னைக்கு அந்த சாமியார் மூலமாக தான் எனக்கே தெரிய வந்தது, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அந்த முத்துதாமா, அவன் இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும், அவனை நான் சும்மா விட போறதே இல்லைன்னு சொல்ல, இங்கே ரோஹிணியும் வேண்டாம் மனோஜ் இப்படி தேவையில்லாமல் பண்ணாத அப்படின்னு சொல்லும்போது, நீ சுமார் ரோஹிணி, எத்தனை நாள் அந்த லெட்டரை பார்த்து நான் தூங்காமல் இருந்திருப்பேன், எனக்கு யார் மூலமாக பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியலையேன்னு பயந்து பயந்து அங்கே கடையில் வேலை பார்த்துட்டு இருந்திருப்பேன், என்ன மாதிரி தானே நீயும் யோசனை பண்ணிட்டு இருப்ப, அப்படி இருக்கும்போது உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா எதுக்காக முத்துவை சும்மா விடணும்னு சொல்ல மீனா எவ்வளவோ எடுத்து சொல்றாங்க.
இங்கே உடனே இங்கே
ஆனா விஜயாவும் மனோஜும் கேட்குற பாடு இல்லை. உடனே விஜயா சொல்றாங்க, ஏய் மீனா, இதெல்லாம் நீ வந்து சொல்லி கொடுத்து தான் முத்து செஞ்சிருப்பானா இருக்கும், உண்மைதான் தெரிஞ்சு போச்சுல்ல, இனி முத்துவுக்கும் ரோஹிணிக்கும் எப்ப பார்த்தாலும் பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருக்க நீயும் உன் புருஷன் முத்துவும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, என்னெல்லாம் செஞ்சிருக்கான் பாரு அந்த முத்து, அவனை போய் நம்பிட்டு இருக்காரு என் வீட்டுக்காரருன்னு சொல்ல, இங்க அண்ணாமலை சொல்றாங்க, நீ சொல்றது ரொம்பவே தப்பு விஜயா, முத்து அப்படி செய்யற ஆளெல்லாம் கிடையாது, அவனுக்கு ஏதாவது தப்புன்னு பட்டுச்சுன்னா உடனே முகத்துக்கு நேராக சொல்வானே தவிர்த்து இப்படி லெட்டரெல்லாம் எழுதி இப்படி வந்து ஏமாத்துற ஆளெல்லாம் கிடையாது, அப்படி தெரிஞ்சிருந்தும் முத்து மேலே நீமா சந்தேகப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு கேட்க, அதுக்கு மீனா சொல்றாங்க, மாமா இப்போ என் வீட்டுக்காரரை பற்றி யாரும் பேச வேண்டாம், உண்மை என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா முதல்ல அவர் வரட்டும், அதுக்கப்புறமா இங்கே மனோஜ் சொன்னதெல்லாம் உண்மையா என்ன ஏதுன்னு முத்துக்கிட்டேயே கேட்டுடலான்னு சொல்ல, முத்து வந்த உடனே மீனா இந்த விஷயத்த சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே இங்கே முத்து ரொம்பவே ஷாக்காக அதிர்ச்சி அடைகிறாரு. என்னது இது, நான் செய்யாத தப்ப என்னவோ செஞ்சதா சொல்லி இந்த மனோஜ் என்னெல்லாம் செஞ்சிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்த உடனே முத்துவும் எங்கப்பா அந்த மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா வீட்டுக்குள்ள வர, என்னடா என்ன ரொம்ப சத்தமாக பேசிட்டு வர, செஞ்சதெல்லாம் செஞ்சுட்டு எனக்கு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுறதுக்காக லெட்டர்லாம் வேற அனுப்பி வைக்கிறியா, எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சுடா லெட்டர் அனுப்புனது நீதானுட்டு அப்படின்னு பெரிய பிரச்சனை வருது. அப்போதான் மீனா சொல்கிறாங்க, ஏங்க நீங்களாவது பொறுமையா இருங்க, உங்கள் அண்ணன் தான் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்கன்னா நீங்களாவது கொஞ்சம் பொறுமையாக இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்ல, என்ன மீனா சொல்கிறேன்னு கேட்க, இப்போ லெட்டர் மூலமாக தானே பிரச்சனை வந்திருக்கு, எனக்கு என்னவோ இங்கே கோயிலில் ஏதோ சாமியார் தான் அந்த லெட்டரை பற்றின உண்மையை சொல்கிறேன்னு சொல்லி ரோஹிணியவும் மனோஜையும் வர வச்சு இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் முத்து தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அவர்கிட்ட விசாரிச்சா அவர் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா உண்மை என்னன்னு வெளியில் வந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் தப்பே செய்யாமல் நீங்கள் எதுக்குங்க இவங்க முன்னாடி அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கணும், நாம எதுக்குங்க வீட்டை விட்டு வெளியில் போகணும், உண்மையை முதல்ல நிரூபிப்போம், அப்புறமா வீட்டை விட்டு வெளியில் போகிறதா இல்லை யார் தப்பு செஞ்சுருக்காங்களோ அவங்கள வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதான்னுட்டு நம்ம முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. உடனே இங்கே அண்ணாமலை சொல்கிறாரு, மீனா சொல்கிறதுலையும் ஏதோ உண்மைதான் இருக்குது. ஏன்னா யாருன்னே தெரியாத ஒருத்தர் அதை எப்படி முத்துவை பற்றி இப்படி தப்பு தப்பாக சொல்லலாம், முத்து தப்பே செய்ய மாட்டான்னு முத்து மேலே எனக்கு 100% நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே ரோஹிணி ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. இங்கே மீனா என்னடானா அந்த கோயிலில் இருந்த சாமியாரை பார்த்து உண்மையை விசாரிக்கணும், உண்மையாகவே அவர் வந்து கோயிலில் இருக்கிறவர் தானா இல்லை வந்து மனோஜை ஏமாத்திருக்காரா, நம்மளை பற்றி எதுக்கு தப்பு தப்பாக சொல்லணும்னு உண்மையை கண்டுபிடிக்கணும்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. மனோஜ் வேற இப்படி தேவையில்லாமல் பிரச்சனையை உண்டு பண்ணிட்டான், இதில் நான் தான் வசமாக மாட்ட போகிறேன் போல. பிஏ தினேஷ் மூலமாக உண்மை வெளியில் வந்துருச்சுன்னா எனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி கிருஷ்ணன்ற பையன் இருக்கானோ அப்படின்ற எல்லா விஷயமும் இந்த முத்துவுக்கு தெரிய வந்துடும், அவ்வளவுதான், நான் வசமாக மாட்ட போகிறேன், இன்னும் இந்த பிஏ தினேஷ் என்னெல்லாம் செய்ய போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி இங்கே பெரிய பிரச்சனை நடக்கும்போது கூட தன்னை பற்றியே யோசனை பண்ணிக்கிட்டு திரு திருன்னு முழிக்கிறாங்க ரோகிணி. எங்கள் முத்து சொல்கிறாரு, நீ சொல்கிறதும் சரிதான் மீனா, அதனால் இதை இப்படியே விடக்கூடாது, கண்டிப்பாக யார் என்ன ஏது என் மேலே எதுக்கு இவ்வளோ பெரிய தப்பை சொல்லியிருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும். ஆமாம் எந்த கோயிலுக்குடா போனேன், எங்கடா இருந்தார் அவர் அப்படின்னு சொல்லி கேட்க, அதுவா அந்த கோயில் தான் அப்படின்னு அந்த கோயிலை பற்றி எல்லா விவரத்தையுமே இங்கே முத்துக்கிட்ட சொல்ல மீனாவும் முத்துவும் அதே கோயிலுக்கு கிளம்பி போகிறாங்க. மீனா போகும்போதே முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு அந்த கோயிலை பற்றி நல்லா தெரியும், நான் கூட அங்கே பூவெல்லாம் கொண்டு போய் கொடுத்துருக்கேன், இங்கே உங்கள் அண்ணன் மனோஜ் சொல்கிற மாதிரி அப்படி எந்த சாமியாரும் அங்கே இல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது இங்கே ரோஹிணியும் மனோஜும் எதுக்காகங்க உங்கள் பேரை தேவையில்லாமல் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, தப்பே செய்யாத நீங்கள் தான் தப்பு செஞ்சீங்கன்னு என்ன பேச்சு பேசினாங்க, அதனால் அத்தை கூட வீட்டை விட்டு வெளியில் போங்க அப்படின்லாம் பேசிட்டாங்கங்க. எப்படா நம்ம வீட்டை விட்டு வெளியில் போவோன்னு அந்த ரோஹிணியும் உங்கள் அம்மாவும் காத்துட்ருக்காங்க போல அப்படின்னு சொல்ல, உண்மை தெரியட்டும் அதுக்கப்புறமா இருக்குது எங்கள் அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொன்ன அதே கோயிலுக்கு கிளம்பி போக இங்கே மீனா முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க உங்கள் அண்ணன் மனோஜ் சொன்ன அதே சாமியார் தானங்க இவர் அப்படின்னு கேட்க, இவராக தான் இருக்க முடியும், வேற யாரும் இங்கே இல்லைல்ல, இங்கே பாரு எத்தனை பேர் அவர் முன்னாடி நிற்கிறாங்கன்னுட்டு எல்லார்கிட்டையும் பணத்தை வாங்கிட்டு அப்புறம் அடுத்த கோயிலுக்கு போய் இதே மாதிரி பணத்தை வாங்க வேண்டியதுதான், இதே வேலையாக இந்த மாதிரி நிறைய பேர் அலைஞ்சிட்டு இருக்காங்க, இன்னைக்கு இவனை சும்மா விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவும் பக்கத்தில் போய் பார்க்கும்போது தான் அவருக்கு தெரியுது, இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, நம்ம ரொம்பவே தெரிஞ்ச முகம் மாதிரில தெரியுது, இவர் சாமியாராக இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினச்சி யோசிக்கிறாரு முத்து. அப்போதான் முத்துவுக்கு தெரிய வருது, ஒரு நாள் நம்ம காரில் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி தப்பாக பேச போயிட்டு நம்ம வெளுத்து வாங்கி அங்கேருந்து ஓட விட்டோம்ல, அந்த ஆள் மாதிரில தெரியுது அப்படின்னு சொல்லி யோசிக்க பக்கத்தில் போய் பார்க்க முத்துவுக்கு தெரியுது, இவர் வந்து சாமியார் கிடையாது, எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இருக்காரு. இவர் மூலமாக தான் இங்கே மனோஜ் வந்து நான் தான் தப்பு பண்ணியிருக்கேன், நான் தான் லெட்டர் அனுப்புனேன்னு சொல்லி வீட்டில் வந்து பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். இது வேற யாரும் இல்லை, என்கிட்ட நல்லா வசமாக வாங்கி கட்டிக்கிட்டு அந்த ஆள் தான் அப்படின்னு மனோஜ் முத்து கண்டுபிடிக்கிறாரு. முத்து கண்டுபிடிச்ச உடனே, மீனா உனக்கு நான் ஏற்கனவே சொன்னேன்ல, மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் கல்யாணமான அன்னைக்கு, கல்யாண நாள் அன்னைக்கு நான் சவாரிக்குன்னு வரும்போது இங்கே என்கிட்ட ஒருத்தர் நல்லா வசமாக வாங்கி கட்டிக்கிட்டாருன்னுட்டு ஒரு பொண்ணை பற்றி தப்பாக பேசினாரு, நான் கூட கோவப்பட்டு நல்லா வெளு வெளுன்னு வெளுத்துட்டேன்னுட்டு. அந்த ஆள் தான் இவன், சாமியார்லாம் கிடையாது. அப்போ வேணும்னே தான் மனோஜை ஏமாத்திருக்கான். இவன் சொல்கிறதெல்லாம் நம்பிக்கிட்டு மனோஜ் வேற என்ன சந்தேகப்பட்டுட்டு வீட்டில் வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணிட்டான்னு பாத்தியா அப்படின்னு சொல்ல, அப்படியாங்க இவன் உங்களுக்கு தெரியுமான்னு சொல்ல, தெரியுமாவா, என்ன வெளு வெளுத்திருக்கேன்னு அவன்கிட்டயே கேட்டுப்பாரு, அவனே சொல்லுவான்னு சொல்லிட்டு ரோஹிணிக்கு தெரிஞ்ச பிஏ தினேஷ் தான் இவர் அப்படின்ற விஷயம் முத்துவுக்கு தெரியாததுனால எப்படியாவது உண்மையை கண்டுபிடிக்கணும்னு அங்கே போயிட்டு பிஏ தினேஷை வெளுத்து வாங்குறாரு முத்து. யாரை ஏமாத்தலான்னு பார்க்குற, நீ இப்படி சாமியார் மாதிரி நடிச்சுக்கிட்டு அலைஞ்சதான் எல்லாரும் நம்புவாங்க, நான் நம்புவேன்னு நினச்சியா என்ன, உன்னை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டேன், அன்னைக்கு என்கிட்ட என் காரில் சவாரிக்கு ஏறி என்கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்கிட்ட ஆளு தானே நீ அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீயா, உன்னை தான் நல்லா வசமாக மாட்டி விடணும்னு உன் அண்ணங்கிட்ட உன்னை பற்றி சொல்லிவிட்டேன் அப்படின்னு சொல்லவும், ஓஹோ அப்போ எல்லாம் தெரிஞ்சுதான் என்னை பற்றி நீ தப்பு தப்பாக சொல்லியிருக்க, உன்னை நான் சும்மா விட போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லி முத்து நல்லா பலார் பலார்னு வைக்கிறாரு. ஆமாம் எதுக்கு தேவையில்லாமல் என்ன இந்த பிரச்சனைக்குள்ளே வந்து நீ இது பண்ண அப்படின்னு சொல்லி கேட்க, வேற என்ன, நீ எனக்கு என்னெல்லாம் செஞ்ச, ஏதோ உன்னுடைய காரில் நான் ஏறினதுக்காக தேவையில்லாமல் என்னை என்ன பாடுபடுத்தி என்னை வெளு வெளுன்னு வெளுத்து அங்கேருந்து அனுப்புனேன், அதனால தான் அப்படின்னு சொல்லும்போது, ஓஹோ அப்படியா, அவ்வளோ தைரியம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி முத்துவும் ரொம்பவே கோவத்தில் வெளுக்கிறாரு, பலார் பலார்னு வைக்கிறாரு. இங்கே பிஏ தினேஷால் தாங்கவே முடியல. உடனே பிஏ தினேஷ் சொல்கிறாரு, நான் என்னவோ ஏமாத்திட்டேன் ஏமாத்திட்டேன்னு சொல்கிறியே, உன் வீட்டில் இருக்க அந்த கல்யாணி தான் உங்கள் எல்லாரையுமே ஏமாத்திட்டு இருக்கா, அது தெரியாமல் அவளை போய் நம்பிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே இங்கே மீனாவும், என்ன சொல்கிறீங்க, எங்கள் வீட்டில் கல்யாணின்னு யாருமே இல்லை, நீங்கள் யாரை பற்றிங்க பேசுகிறீங்கன்னு கேட்க, ஓஹோ கல்யாணினா உங்களுக்கு யாருன்னு தெரியல, ரோஹிணினா தெரியும்ல அப்படின்னு சொல்ல, ஆமாம் ரோஹிணி அந்த பார்லர் அம்மா மனோஜோட பொண்டாட்டியாச்சே, அவளை பற்றி உங்களுக்கு என்னங்க உண்மை தெரியும், எதுக்காக அவங்கள பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு முத்து ரொம்பவே கோவமாக கேட்குறாரு. உடனே பிஏ தினேஷும் அந்த ரோஹிணியை பற்றி எல்லா உண்மையும் தெரிஞ்ச நான் தானே பேச முடியும், அவள் உங்கள் எல்லாரையுமே ஏமாத்திட்டு இருக்கா, அது மட்டும் இல்லாமல் அந்த உண்மை என் மூலமாக வெளியில் வந்துடக்கூடாதுன்னு அப்பப்போ எனக்கு பணத்தையும் கொடுத்துட்ருக்கா, இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியுமா, அதுக்குண்டான எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது, வேணா பாருங்களேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மீனாவும், என்னங்க இங்கே மனோஜை பற்றி விசாரிக்கலாம், இவர் உண்மையாகவே சாமியார் தானான்னு இவரை பற்றி விசாரிக்கலான்ட்டு வந்தா ரோஹிணியை பற்றி ஏதோ சொல்லிட்டு இருக்காரே, என்னங்க சொல்ல வராருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது உடனே முத்து சொல்கிறாரு, பொறுமையாரு மீனா, இங்கே மனோஜுக்காக தான் வந்தோம், ஆனால் அந்த பார்லர் அம்மாவை பற்றி ஏதோ ஒரு உண்மை இவனுக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால தான் இத்தனை நாள் பார்லர் அம்மா இவன் மூலமாக உண்மை வெளியில் வரக்கூடாதுன்னு பணத்தெல்லாம் கொடுத்து வச்சிருக்காளாம், என்ன ஏதுன்னு கேட்போம் அமைதியாரு அப்படின்னு சொல்ல, உடனே பிஏ தினேஷ் சொல்கிறாரு, அந்த ரோஹிணி ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு குழந்தையோட அம்மா. அப்படி இருக்கும்போது அவளை பற்றி சரியாக விசாரிக்காம அந்த ரோஹிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அவங்க அப்பா மலேசியாவில் இருக்காருன்னு அவள் சொன்ன பொய்யெல்லாம் நம்பிக்கிட்டு உங்கள் அம்மாவும் பணத்தை ஆசையில் உங்கள் அண்ணன் மனோஜுக்கு ரோஹிணியை கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. இவ்வளோ நாள் இந்த உண்மையை மறைச்சி அவள் உங்கள் எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கா. அவள் பணக்காரியும் கிடையாது, அவங்க அப்பா மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் மேனும் கிடையாது. அப்பப்போ உங்கள் அம்மாவோ இல்லை உங்கள் அண்ணனோ பணம் கேட்கும்போது சிட்டின்ற ஒரு ஆளுக்கிட்ட பணத்தை கடனாக வாங்கி அந்த பணத்தெல்லாம் கொடுத்து உங்கள் எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கா. அப்போ தானே பணக்காரின்னு நம்புவீங்க, அதனால தான். ஆனால் இந்த உண்மையெல்லாம் தெரியாமல் அவளை நீங்கள் நம்புறீங்க, என்னை வந்து இப்படி வெளுத்து வாங்கிட்டு இருக்கீங்களா? போங்க போய் அந்த ரோஹிணியை வேணால் இப்படி வெளுத்து வாங்குங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு முத்துவும் நீ சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு நாங்கள் எப்படி நம்புறது? ஏன்னா நீ என்னையே ஏமாற்றி தானே இங்கே வர வச்சிருக்க. அப்படி இருக்கும்போது மனோஜை ஏமாத்திருக்க, என்னை ஏமாத்திருக்க, எந்த ஒரு இதில் நான் வந்து உன்னை நம்ப முடியும்? ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு சொல்ல, அதான் சொன்னேனே என்கிட்ட நிறைய ஆதாரம் இருக்குன்னுட்டு, இங்கே பாரு அப்படின்னு சொல்லி அந்த பிஏ தினேஷும் ரோஹிணி, கிறிஷ், அவங்க அம்மானு எல்லாரோட ஃபோட்டோவையும் எடுத்து காட்டுறாங்க. இந்த கிறிஷை பற்றி உங்களுக்கு தெரியும்னு எனக்கு தெரியும். இந்த கிறிஷோட அம்மா தான் ரோஹிணி. இவங்க ரெண்டு பேருமே இந்த உண்மையை மூடி மறைச்சிருக்காங்க. கிறிஷுக்கு கூட ரோஹிணி தான் தன்னுடைய அம்மான்ற விஷயம் தெரியும். இது தெரியாமல் நீங்கள் அடிக்கடி கிறிஷோட பாட்டியை பக்கத்துக்கு போயிட்டு வரீங்க. ஆனால் இவங்க மூணு பேருமே இந்த உண்மையை உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் மறைச்சு வச்சிருக்காங்க. இந்த ஆதாரம் போதுமா? இன்னும் நிறைய ஆதாரங்கள் வேணுமா? இன்னும் அந்த கிறிஷை படிக்க வைக்கிறதுக்கு உங்கள் ஊர்லேயே கூட்டிகிட்டு வந்து பெரிய ஸ்கூலில் அந்த ரோஹிணி படிக்க வைக்க போறாளாம் அப்படின்னு கிறிஷே என்கிட்ட சொன்னான் தெரியுமா அப்படின்னு சொல்ல, இந்த விஷயத்தெல்லாம் கேட்டு அந்த ஆதாரத்தெல்லாம் பார்த்து முத்துவும் மீனாவும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்கிறாரு இவர்? காட்டுற ஆதாரத்தெல்லாம் பார்த்தா சொன்ன எல்லாமே உண்மைதான் போல. அப்போ ரோஹிணி ஏற்கனவே கல்யாணமாகி நம்ம கிறிஷோட அம்மா தானா? இந்த உண்மையை மறைச்சு எங்கள் அண்ணனை வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டாலே இப்போ இந்த உண்மை தெரியக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம கோயிலுக்கு கிளம்பி வரும்போது கூட வேண்டாம் மீனா, அங்கே நீங்கள் போகாதீங்க, இங்கே மனோஜுக்காக நான் வேணா மன்னிப்பு கேட்குறேன் அப்படி இப்படின்னு இந்த பார்லர் அம்மா சொல்லி சமாளிச்சாங்க. இங்கே வந்ததுக்கப்புறமா தானே உண்மை தெரிய வருது அப்படின்னு சொல்கிறாரு முத்து. உடனே மீனாவும், ஏங்க உங்ககிட்ட தான் இவ்வளோ ஆதாரம் இருக்கே, அப்போ மனோஜோட கல்யாணத்தன்னைக்கு நீங்கள் வந்து கல்யாணத்தை நிப்பாட்டி இருக்கலாமே, இந்த ஆதாரத்தெல்லாம் காட்டி நீங்களும் எங்க ரோஹிணியை பற்றின உண்மையை இது வரைக்கும் சொல்லாமல் மறைச்சிங்க அப்படின்னு கேட்குறாங்க மீனா. அதுக்கு பிஏ தினேஷும் இந்த உண்மையை சொல்லணும்னு சொல்லி தான் நான் ஆதாரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு ரோஹிணியோட கல்யாணத்துக்கு வரணும்னு சொல்லி முத்துவோட காரில் வந்துட்டு இருக்கும்போது என்னை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு முத்து என்னை வெளுத்து வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. மேற்கொண்டு என்னால் அங்கே வர முடியாமல் போயிருச்சு. ஆனால் ரோஹிணி கிட்ட அடிக்கடி பேசி இந்த ஆதாரத்தை உங்கள் வீட்டில் காட்டிடுவேன்னு சொல்லி நிறைய பணம் வாங்கியிருக்கேன். மேற்கொண்டு அவள் பணம் தர மாட்டேன்னு சொல்லிட்டா. இங்கே சிட்டி மூலமாக என்னை எப்படியாவது ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறா உங்கள் வீட்டில் இருக்க ரோஹிணி. அதனால தான் இந்த ஆதாரத்தை இப்போதைக்கு உங்ககிட்ட கொடுக்குறேன். இந்த ஆதாரத்தை கொண்டு போய் வீட்டில் காட்டுங்க, மனோஜுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் அந்த ரோஹிணி யாருன்ற உண்மை தெரிய வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இனி அந்த ரோஹிணி வழிக்கே நான் வரமாட்டேன், அதே மாதிரி நீங்களும் என்னை பார்க்க வராதிங்க, என் வழிக்கே வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில இருந்த ஆதாரத்தை முத்துக்கிட்ட கொடுத்துட்டு உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாரு பிஏ தினேஷ். ஏன்னா முத்து ரொம்பவே கோவமா இருக்காரு. இந்த உண்மையை வேற சொல்லியிருக்கோம், இன்னும் அவர்கிட்ட பலார் பலார்னு வாங்க முடியாது, பேசாம கிளம்பிடுவோன்னு சொல்லிட்டு உடனே பிஏ தினேஷ் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இதை பார்த்த மீனாவும், என்னங்க இது, உங்க அண்ணன் என்னவோ அந்த லெட்டரை அனுப்புனது நீங்க தான், தேவையில்லாம பிரச்சனையை செஞ்சுட்டு இருக்கிறதும் நீங்க தானே சொல்லி உங்களை தப்பு தப்பா பேசினா உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இங்கே வந்தோன்னா ரோஹிணியை பற்றின எல்லா உண்மையும் நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. எங்க இந்த ரோஹிணி இப்படி பொய் சொல்லி அத்தையவும் வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்காங்க. உண்மையாகவே ரோஹிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னுட்டு அத்தை வேற நம்பிட்டு இருக்காங்க. அவங்க கொடுக்குற பணம் எல்லாமே ரோஹிணியோட அப்பா தான் கொடுத்துட்ருக்காங்கன்னு இப்போ வரைக்கும் அதனால தான் ரோஹிணியை தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்களா அந்த ரோஹிணி என்ன வேலை செஞ்சுருக்காங்கன்னு. முதல்ல கிளம்புங்க, ஆதாரத்தை காட்டுவோம், உங்கள் மேலே தப்பே இல்லைன்னு நிரூபித்து என்ன வெளியில் போக சொன்னாங்கல்ல உங்கள் அம்மா, ரோஹிணியவும் உங்கள் அண்ணனையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. நீ கிளம்பு மீனா, போகலாம். எப்பயுமே எங்கள் அம்மா அந்த பார்லர் அம்மாவுக்கும் மனோஜுக்கும் சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்கல்ல, உண்மையை காட்டுவோம், அதுக்கப்புறமா எங்கள் அம்மா என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு பார்ப்போம், அந்த பார்லர் அம்மாவை மட்டும் சும்மா விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிஏ தினேஷ் கிட்டேருந்து ஆதாரத்தை வாங்கிட்டு முத்துவும் மீனாவும் உடனே வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. வீட்டுக்கு முத்து போன உடனே விஜயா சொல்கிறாங்க, என்னடா பாத்தியா, உன் மேலே தான் தப்பு இருக்குன்னு எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது ஏன்டா ரெண்டு பேரும் நடிக்கிறீங்க? உன்னால் இனிமேல் மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, வந்த பிரச்சனை வரைக்கும் போதும், பேசாமல் மீனாவை கூட்டிகிட்டு வீட்டை விட்டு வெளியில் போயிரு அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. அதுக்கு உடனே முத்துவும், நாங்கள் எதுக்கு வீட்டை விட்டு வெளியில் போகணும், தப்பு செஞ்சவங்களை போக சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, அண்ணாமலையும் ஆமாம் அங்கே போன விஷயம் என்னாச்சு மீனான்னு கேட்க, நிறைய ஆதாரங்கள் வந்து எங்களுக்கு கிடச்சிருக்கு மாமா, இப்போவே உண்மையை சொல்கிறோம் அப்படின்னு மீனா ரோஹிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே சொல்லும்போது ரோஹிணிக்கு தெரிய வருது, பிஏ தினேஷ் ஒரு வேளை உண்மையை சொல்லியிருப்பானா, அதனால தான் மீனா இவ்வளோ கெத்தாக எல்லார் முன்னாடியும் பேசுகிறாங்களா, ஆதாரம்லாம் இருக்குன்றாங்களே, என்ன ஆதாரம்னு தெரியலையேன்னு சொல்ல, அப்போ தான் முத்து வந்து ஒவ்வொரு ஃபோட்டோஸையும் வீடியோ ஆதாரத்தையும் வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியுமே காமிக்கிறாங்க. நீங்கள் என்னவோ அந்த ரோஹிணி ரொம்ப நல்லவன் நம்பிக்கிட்டு இருக்கீங்கல்ல, பார்லரோட ஓனராக வேற நினச்சிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் பாருங்கள், தெள்ள தெளிவாக தெரிய வரும் இந்த ரோஹிணி யாருன்னுட்டு. ஏற்கனவே ரோஹிணிக்கு கல்யாணமாகி அவளுக்கு பிள்ளை இருக்குது, அது வேற யாரும் இல்லை, நம்ம கிறிஷ் தான். அது மட்டும் இல்லை, இங்கே ரோஹிணின்ற பேரையே மாற்றி தான் வச்சுருக்காங்க. அவங்களுடைய உண்மையான பேர் கல்யாணி. அவங்க அம்மா கூட கிறிஷோட பாட்டி தான், பக்கத்து ஊரில் இருக்காங்க. இவங்க பணக்காரங்களும் கிடையாது, இவங்க அப்பா மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் மேனும் கிடையாது. அடிக்கடி நீங்கள் பணம் கேட்கும்போது சிட்டி கிட்ட தான் பணத்தை கடனாக வாங்கி கொடுத்துட்ருக்காங்க, வட்டி கட்டிட்டும் இருக்காங்களாம். இந்த விஷயம் எல்லாம் நம்மளுக்கு தெரியக்கூடாதுன்னு இந்த உண்மை எல்லாத்தையுமே மறைச்சிருக்காங்க பார்லர் அம்மா. இது எல்லாமே அந்த பிஏ தினேஷ்க்கு தெரிய வந்திருக்கு. ஒவ்வொரு முறையும் இந்த ஆதாரத்தை காட்டி உன் வீட்டில் நான் சொல்லிடுவேன்னு சொல்லி இந்த ரோஹிணி கிட்ட பணத்தெல்லாம் வாங்கியிருக்காங்க. மறுபடியும் பணம் கேட்டப்ப தான் சிட்டிக்கிட்ட இந்த பிஏ தினேஷை ஏதாவது செஞ்சிடணும்னு சொல்லி இங்கே வந்து ரோஹிணி போய் பேசியிருக்காங்க.
அதனால தான் இப்போ பிஏ தினேஷ் இங்கே ரோஹிணி கிட்டேருந்து எப்படியும் பணத்தை வாங்க முடியாதுன்னு சொல்லி என்கிட்ட இந்த ஆதாரத்தெல்லாம் கொடுத்துட்டாங்க. இனி ரோஹிணி பக்கமே வரமாட்டேன். ஆனால் உங்கள் வீட்டில் இருக்க ரோஹிணி சொன்னது எல்லாமே போய் அவளை பற்றின ஆதாரங்கள் எல்லாத்தையுமே வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே காட்டுங்கன்னு சொல்லி உண்மை எல்லாத்தையும் சொன்னது மட்டும் இல்லாமல் இந்த ஆதாரத்தையும் எங்ககிட்ட கொடுத்துருக்காங்க அப்படின்னு உண்மையை சொல்லிட்டு ஆதாரத்தெல்லாம் காட்ட இதெல்லாம் பார்த்து விஜயா பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ரோஹிணி இதெல்லாம், உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கா? அதான் தெள்ள தெளிவாக இந்த ஆதாரத்தின் மூலமாக தெரிய வருதே. முத்து சொன்னதை நான் நம்பாமல் இருக்கலாம், ஆனால் இந்த ஆதாரம் என்ன பொய் இல்லையே அப்படின்னு சொல்ல இங்கே மனோஜும் என்னது உனக்கு கல்யாணம் ஆயிருக்கா, உனக்கு ஒரு பையன் வேற இருக்கானா, அப்போ அந்த கிருஷ்ணா உன்னுடைய பையனா, இதுக்காக தான் நீ வந்து கோயிலுக்கு போக வேண்டாம், அவன் சொல்கிறது எதுவுமே உண்மை கிடையாதுன்னு அப்போ அந்த சாமியாரை பற்றி உனக்கு தெரிஞ்சிருக்கு, அப்போ அவன் உனக்கு தெரிஞ்சவன் தானா, இதையே என்கிட்ட சொல்லவே இல்லை, இவ்வளோ பொய்யை வந்து சொல்லியிருக்கியே, இவ்வளோ ஏமாத்திருக்கியே, உன்னை போய் நல்லவன் நம்பிட்டு இருந்தேன் பாரு இத்தனை நாள் அப்படின்னு சொல்லி மனோஜும் கேள்வி கேட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க ரோஹிணியை. இங்கே அண்ணாமலை, என்ன ரோஹிணி இதெல்லாம், இப்படியா ஒரு கல்யாணத்தை செய்கிறதுக்காக பொய்க்கு மேலே பொய்யை அடிக்கடிக்கு சொல்வீங்க அப்படின்னு கேட்க, இல்லை அங்கிள் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ஸ்ருதி ரவின்னு எல்லாருமே நிற்க வச்சு கேள்வி கேட்டு ரோஹிணியை திட்டுறாங்க. உடனே இங்கே முத்து சொல்கிறாங்க, தப்பு செஞ்ச இங்கே ரோஹிணியும் மனோஜும் தான் இப்போ வீட்டை விட்டு வெளியில் போகணும், தப்பே செய்யாத எங்களை எதுக்கு வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னீங்க அப்படின்னு விஜயா கிட்ட கேட்க விஜயா கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. இந்த ரோஹிணி பெரிய பணக்காரி, எப்பயுமே என் கூட தான் இருக்கணும், இந்த முத்து மீனாவும் தான் வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் எவ்வளவோ சப்போர்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்படி இந்த ரோஹிணி என்னை ஏமாத்துவா, எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துவான்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் அந்த ஆதாரத்தெல்லாம் பார்த்த விஜயா கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. ரோஹிணியை வெளுத்து வாங்குறாங்க, பலார் பலார்னு வைக்கிறாங்க. உன்னை போய் நம்பின பாரு, உனக்காக வீட்டில் உள்ளவங்களை எல்லாரையுமே எதிர்த்து இந்த வீட்டு பத்திரத்தை கொண்டு வந்து கொடுத்து பார்லர் வச்சு கொடுத்தேன், ஆனால் இப்படி ஏமாத்திட்டல, இந்த வீட்டோட மூத்த மருமகளாக இருக்க நீ என்கிட்ட பொய்யே சொல்ல மாட்டேன்னு உன் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன். இந்த மீனாவை எப்போ பார்த்தாலும் உன் முன்னாடி திட்டினேன், அவமானப்படுத்தினேன். ஆனால் இப்போ இந்த மீனா மூலமாகவே உன்னை பற்றின உண்மை எனக்கு தெரிய வந்து அந்த மீனா முன்னாடி என்னை அவமானப்படுத்திட்டல, தலைகுனிய வச்சுட்டல அப்படின்னு இங்கே வந்து விஜயாவும் ஒரு பக்கம் திட்டிக்கிட்டே இருக்கும்போது முத்து ரொம்ப கோவத்தில் மனோஜை வெளுத்து வாங்குறாரு. ஏண்டா உன் பொண்டாட்டியை பற்றி ஒன்றுமே தெரியாமல் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு என்னையும் இங்கே மீனாவையும் என்னெல்லாம் பேசியிருக்க, இப்போ தெரியுதாடா உன் பொண்டாட்டி யாருன்னுட்டு. அந்த உண்மையை கூட நானும் மீனாவும் தான் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கோம். உனக்கெல்லாம் அசிங்கமாகவே இல்லை, இதில் என்ன வீட்டை விட்டு வெளியில் போக சொல்வியா? பாத்தியாடா எவ்வளோ பொய் சொல்லியிருக்கு இந்த பார்லலமானுட்டு, இவளை போய் நம்பிட்டு இருந்தீங்க, என்னவோ பணக்கார வீட்டு பொண்ணுன்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருந்தீங்க அப்படின்னு கோவமா இங்கே மனோஜை வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு. ஒழுங்கா வாழ்க்கையை அமைச்சிக்க முடியாம பணத்துக்கு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ண நீ எல்லாம் எங்கடா ஒழுங்கா வாழ்க்கையை நடத்த போற? இதுல என்னையும் மீனாவையும் வீட்டை விட்டு வெளியில அனுப்புறதுக்கு நீயே பார்லலம்மா அம்மான்னு எல்லாரும் திட்டம் வேற போடுறீங்களா? முதல்ல தப்பு செஞ்ச உன் பொண்டாட்டியை வீட்டை விட்டு வெளியில அனுப்பு, அப்படியே நீயும் வீட்டை விட்டு வெளியில போடா. அப்பாவோட பணத்தை எடுத்துட்டு போனேன், இங்க மீனாவோட நகையை கொண்டு போய் வித்த, இதுக்காக தான்டா உனக்கு வாழ்க்கை இப்படி அமைஞ்சிருக்கு. என்னையும் மீனாவையும் தப்பு தப்பாக பேசவோ இல்லை அவமானப்படுத்தவோ தலகுனிய வைக்கவோ உங்க யாருக்கும் எந்த தகுதியும் கிடையாது, உரிமையும் கிடையாது அப்படின்னு சொல்லி வந்த வேகத்தில் உண்மையில்லை எல்லாரும் முன்னாடி நிரூபிச்சது மட்டும் இல்லாமல் மனோஜை வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு முத்து.